கோவை நாடாளுமன்றம், கோவை நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு அருமை தம்பி ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார். ஏற்று போட்டி போடுறது யாரு? கணபதி ராஜ்குமார். ஏங்க அந்த போட்டி நமக்கு யாரு அதுதானே பார்க்கணும். அப்புறம் அதுக்கு அதுக்கு மூணாவது போய்க்கலாங்க. போட்டிக்கு வந்து போவோம். இப்போ யாரு கணபதி ராஜ்குமார்? கணபதி ராஜ்குமார் யாரு? நம்ம புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் இன்னைக்கு மேயருக்கு வாய்ப்பு கொடுத்து, மாவட்ட செயலருக்கு வாய்ப்பு கொடுத்து, அதுக்கு மேல சேமா வெளிச்சாமல் இருக்கும்போது மண்டல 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 தலைவராக அம்மா இருக்கும்போது வாய்ப்பு கொடுத்து, அதுக்கு மேல மாணவரணி இப்படி பல்வேறு வாய்ப்புகள் கொடுத்து இந்த கட்சி அடையாளம் காமிச்சு, இந்த கட்சி அடையாளம் காமிச்சு இன்றைக்கு இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு திமுக போய் சொல்லியிருக்காங்க. திமுக வந்து திமுக எல்லாம் கோயம்புத்தூர் ஆளே இல்லை போல் இருக்கு, அதான் சூழ்நிலை போல் இருக்கு. வேட்பாளராக தகுதி யாருக்குமே இல்லையான்னு தெரியலாங்க, இல்லை போல் இருக்கு திமுக. ஆகவே இன்றைக்கு நம்முடைய தொண்டர்கள் இன்றைக்கு விட்டுருவாங்களா? அதிகமா வெறியோட வேலை செய்வாங்க. இத்தனை வாய்ப்பு. சரி, அது கரெக்ட். அவர் வந்து நம்ம ராமச்சந்திரன் கூட பக்கத்துல வர முடியுமா? ஆகவே ஒரு கொள்கை இல்லாதவர், அதே விசுவாசம் இல்லாதவர். ஆகவே இன்னைக்கு அதிமுக அதிமுக போட்டி, அதுல வேட்பாளர் அங்க ஒண்ணும் இல்லை, டம்மி இல்லையா? இதான் சொல்ல. சரி, அடுத்தது எடுத்துங்க, யாரு? இன்னைக்கு அண்ணாமலை நிற்கிறார். அண்ணாமலை அவரு கரூர்ல ஏன் நிக்கல? கரூர்ல போனவர் நின்னார், நம்ம கூட்டணியில் நின்னாரு. இன்னைக்கு கரூர்ல நிற்காம கோயம்புத்தூர் நிற்கிறார். கரூர் சொந்த கோயம்புத்தூர் நிற்கிறார். சரி, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். பாரதிய ஜனதா கட்சி வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சோசியல் மீடியா அதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு வேற மாதிரி ஒரு சூழ்நிலை. போட்டி திமுக திமுக தான், அதெல்லாம் மாட்டுக்கருத்துல எல்லாம் நல்லா விவரமானவங்களுக்கு தெரியும். பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு தெரியும் என்ன பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கிறவங்களுக்கு, நாலு சதவீதம் ஓட்டு இருக்கு. சரி, இன்னும் அவங்க வந்து இன்னைக்கு அந்த அவங்க கூட சேர்ந்த கூட்டணி கட்சி இங்க யாராவது இருக்காங்களா? அந்த கட்சி கூட்டணி சேர்ந்திருக்கு பாமக இங்க ஓட்டு இருக்குதா? ஓட்டு இருக்குதா? கம்யூனிஸ்ட் கட்சி இங்க இருக்குதா? இருக்குதா? காங்கிரஸ் கட்சி சொல்லுங்க.